S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுவாகவே நம்ம சேனலில் கலப்பின மாடுகளோட விற்பனை பதிவு அதிகமாக போட்டுகிட்டே வரோங்க. நம்ம சேனலில் இன்றைய விற்பனை பதிவில் மொத்தமே நாட்டு மாடுகள் விற்பனைக்கு வந்துருக்குங்க. மொத்தமே கிர் மாடுகள், பாவ்நகர் பிளட் லைன் லைனேஜ் மாடுகள் விற்பனைக்கு வந்துருக்குங்க. எல்லாமே ஒரிஜினல் ரகத்தை சேர்ந்த மாடுகள் தான். மொத்தமே கிர் வெரைட்டி மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடுகள் அனைத்து விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன மாத வயதில் இருக்குது, இதை தாண்டி கன்றுகளும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக அந்த கிர் கன்றுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மொத்தமே கிர் வளர்ப்பு கன்றுகள் தான். எல்லாமே பாவ்நகர் பிளட் லைன் மாடுகள் தாங்க. அதிகபட்ச வளர்ப்பு கன்றுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ நல்லா கலர்ஃபுல்லான மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கன்றுகள் அனைத்தும் வயது பார்க்கும்போது ஒரு வருட வயது, ஒன்றரை வருடம், ரெண்டு, ரெண்டரை வருடம் இப்படியான வயது முறையில் கன்றுகள் அனைத்துமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கன்றுகள் அனைத்துமே சுழி தவறு ஏதும் இல்லாத சுழி சுத்தத்தில் இருக்குங்க. உங்களுக்கு எந்த கன்று பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நாம் ஒரு நாலு கன்றை ஏற்றி விட்டு அது உங்களுக்கு பிடிக்காம போனால் தவறாயிடும். நீங்கள் வந்து நேரில் வந்து பண்ணையில் வந்து மாட்டை பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக பேசி கேட்டு எடுத்துக்கோங்க அப்படின்றாருங்க. இதை தாண்டி இவர்கிட்ட காங்கிரேஜ் மாடு இருக்குது, புங்கனூர் குட்டை மாடுகளும் இருக்குங்க. இந்த கிடாரிகள் கூட ஒரு காங்கிரேஜ் மாடும் நீங்கள் பார்க்கலாம். நல்ல எல்லாமே original blood line blood line மாடுகள் தான். அதில் எந்த பாகுபாடும் இருக்காது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஸோ ஒவ்வொன்றும் போயிட்டு நம்ம குஜராத்தில், ஹரியானாலாம் போயிட்டு ஒவ்வொரு மாடாக தேடி தேடி எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இந்த கன்றுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் முப்பதாயிரம் முதல் நாற்பத்தைந்தாயிரம் வரை அதிகபட்ச விற்பனை விலையில் கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல் கன்றுகள் வளர்ப்பில் ஆர்வம் இருக்குது அப்படின்னா அந்த கன்றுகள் எடுத்துக்கலாம். காரணம் என்னென்னா, ஒரு கிர் மாடு ஒரு பெரிய மாடாக வாங்க போகிறோம், ஈத்து மாடாக வாங்க போகிறோம் அப்படின்னா அதிகபட்ச விலையாக ஒரு லட்ச ரூபாய் முதல்ல இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கன்றுகள் வாங்கி அதை வளர்த்தி மாடாக்கி நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இல்லை அந்த கன்றை வளர்த்தி சனை பண்ணி நான் வந்து நிறை மாத சினையில் வைக்க போகிறேன் அப்படின்னாலும் உங்களுக்கு ஓகேவாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஸோ இதுதான் கன்றுகளுக்கான டீட்டெயில். மாடுகளுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது சுமார் ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு மாடுகள் இந்த பேட்சில் இறக்கி இருக்கிறதா தெரிவிக்கிறாரு. இந்த மாடுகள் அனைத்துமே இரண்டாம் ஈத்து மூன்றாம் ஈத்து மாடுகள் தான். தலைச்ச கடாரி எதுவுமே எடுத்துகிட்டு வரல, எல்லாமே ஈத்து மாடாகவே எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்றாருங்க. எல்லா மாடுகளுமே நான்கு பல் ஆறு பல்லுலேயே இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாடுகள் அனைத்துமே ஒரு பன்னெண்டு லிட்டர் முதல் பதினைந்து லிட்டர் டியூரேஷனில் ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு மாதிரியான ஏற்ற இறக்கத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒவ்வொரு மாட்டுக்கான விற்பனை விலையும் ஒவ்வொரு மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றாரு. இதில் மினிமமான ரேட், அதாவது குறைந்தபட்ச விலையாக பார்த்தோம்னா ரூபாய் தொண்ணூத்தைந்தாயிரம் முதல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க.
இவங்க வந்து குஜராத்லேருந்து மாடு எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அதுக்கு வந்து நிறைய வந்து ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும், நிறைய அப்ரூவல் வாங்கணும். அப்படி இந்த மாடுகள் வரும்போது நமக்கான ஸ்டார்டிங் ப்ரைஸ் ரூபாய் தொண்ணூத்தைந்தாயிரம் முதல் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு வாங்கினா ஃபோன் காலில் வாங்கவே வேண்டாம். நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. மாடுகளுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது எட்டரை மாதம் முதல் சினையில் இருக்குது அப்படின்றாங்க. எதுக்காக இந்த எட்டரை மாதம்னா, நிறை மாத சினை மாடுகள் வந்தது அப்படின்னா ஸோ இந்த ட்ராவல் டயத்துக்கு நிறைய ப்ராப்ளம் வரும். அதனால் கொஞ்சம் ஒரு முன்னாடியே ஒரு எட்டு மாதம் எட்டரை மாதத்தில் எடுத்துன்னு வந்தால் மாடு சேஃபாக சினையோட சேஃபாக நம்ம வீடு வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதுக்காகவே நம்ம வந்து இந்த எட்டரை மாத சினையிலேருந்தே மாடு எடுத்துகிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காருங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டி, நல்ல லைனேஜ் மாடுகளாகவே அமைஞ்சிருக்கு. சரியான திமிலேத்தத்தில் நல்ல அருமையான மாடாக இருக்குது. கிர் மாடுகள்னாவே பொதுவாகவே கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இருக்கும். சுழி தவறு ஏதும் இருக்காதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். மாடு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம். பிடிக்கல அப்படின்னா இவர்கிட்ட வந்து ட்ரைனிங்ஸ் வந்து ஃப்ரீயாக தராரு. அதாவது மாடு வளர்ப்புக்கான ட்ரைனிங்கு, ஒரு ஷெட்டு எப்படி அமைக்கிறது, ஸோ உங்களுக்கு வந்து மாட்டோட பால் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, இந்த தரையை எப்படி நம்ம உருவாக்குறது, இதுக்கு எல்லாமுமே இவர்கிட்ட ட்ரைனிங்ஸ் இருக்குங்க. அது ஃப்ரீயாகவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் மாடு எடுக்கலனாலும் நீங்கள் வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ இதை வந்து ஒரு சேவையாக தான் பண்ணிட்டு வரோம், காசுலாம் எதுவும் வாங்குறதில்ல அப்படின்றாரு. இதை தாண்டி இவர்கிட்ட வந்து புங்கனூர் குட்டை மாடுகளும் அவைலபிள் தாங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சுங்க. காரணம் என்னன்னா, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியே வந்து புங்கனூர் குட்டை மாடுகள் கூட வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தார். ஸோ அப்படி பார்க்கும்போது நிறைய நண்பர்கள் புங்கனூர் குட்டை மாடுகளும் கேட்குறாங்க நம்மள்கிட்ட. ஸோ இவர்கிட்டையும் வந்து அந்த மாடுகள் வந்து அவைலபிள் தான். எல்லாமே ஒரிஜினல் லைனேஜ் மாடுகள் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் நேரில் போய் பார்த்து எது வந்தாலும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு அரை லிட்ரு ஒரு லிட்ரு பால் கறக்கக்கூடிய மாடுகளாக தான் அமைஞ்சிருக்கும். எல்லாமே சும்மா ஒரு மூணு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய மாடுகள் தாங்க. நீங்கள் நேரில் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா மாட்டை விலை பேசி எடுத்துக்கலாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய மாடுகள் அனைத்துமே ஒரே இடத்துல தான் இருக்குது. அரவிந்த் கௌ சேவா ஒசூரில் இருக்குங்க. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் அடுத்த ஒசூரில் அர அரவிந்த் கௌ சேவான்ற பண்ணையில் தான் இந்த அனைத்து மாடுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்து.